நாளையிலேருந்து நம்ம ஸ்கூல் லீவு, ஓகேவா?
ஓகே.
எல்லாரும் என்ன பண்ணுவீங்க வீட்டில்?
வீட்டுல படிப்போம்.
ஆ, அப்புறம் ஆ
படிச்சு சாப்பிடுவோம்.
சாப்பிடுவீங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? தூங்குவீங்க. அப்புறம் என்ன பண்ணுவீங்க? எழுதுவீங்க. அப்புறம் ஆ ஆ ஓகே. அவன் ஒரு ஆள் தான் சொல்கிறான். என்ன பண்ணுவீங்க? ஆ ஓகே. ஆ ஸ்கூல் தான் லீவ் ஆச்சே. எல்லாம் என்ன பண்ணோம்? சீக்கிரமாக முதல்ல எந்திரிக்கணும், சரியா? எல்லாம் சீக்கிரமா எந்திரிக்கணும்.
சாப்பிடணும்,
ம் ஆ ஆ ம் அப்புறம் இன்னும் எங்கெங்க போகணும்? சரி, ஃப்ரெண்ட்ஸ் வீட்டுக்கு போக மாட்டீங்க, ஊருக்கெல்லாம் போக மாட்டீங்களா? அதெல்லாம் யாருமே சொல்லலை. எல்லாம் தூங்குவோம், எந்திரிப்போம், படிப்போம். நீங்கள் படிப்பீங்க.
நானும் ஜெமினி போய் பேசிட்டு வந்தேன்.
ஆ என்ன பண்ண?
நானும் ஜெமினி போய் பேசிட்டு வந்தேன்.
ஓ, ஜெமிமா. ஆ ஆ ஓகே.